Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் 2 மாதத்துக்கு முன்னாடி யூடியூப் தோட்டம் சிவா அவர்கள்ட்ட வந்து சில விதைகள், கிழங்கு விதைகள், மஞ்சள் விதைகள்லாம் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸாக இருக்கிறது பூராமே நான் 2 மாதத்துக்கு முன்னாடி நட்டு வச்சுட்டேன். அது எல்லாமே நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதில் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஜிப்லாக் கவரில் அவங்க அனுப்பிச்சி விட்ட கவரில் அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா, அந்த சின்ன சின்ன விதைங்கள்லாம் போட்டு வச்சுட்டேன். இது பாருங்கள், லகடாங் மஞ்சள். இது பாருங்கள், நான் அந்த கவர்லேயே போட்டு வச்சதுனால பாருங்கள் எல்லாமே முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். நான் வெளியில் எடுத்து காமிக்கிறேன். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முளைப்பு வந்திருக்கு. இப்போ இதை நட்டு வைக்க போகிறேன். இதான் பாருங்கள், தெரியுதுங்களா? இது எல்லாமே ஃபுல்லாக முளைப்பு வந்துருச்சு. நான் ஒன்றுமே பண்ணல, வெறும் கவரில் போட்டு சும்மா வெளியில் தான் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியில் தான் வச்சுருந்தேன். பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே முளைப்பு வந்துருச்சு. இதை அப்போயே நட்டு வச்சுருந்துருக்கலாம். அப்போ வந்து மண் இல்லை, குரோ பேக்கெலாம் இல்லை, எதுவும் இல்லாமல் இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி இதை கவரில் போட்டு வைப்போம், முளைப்பு வந்ததுன்னா நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா முளைப்பு வந்திருக்கு. இப்போ இதை நட்டு வைக்க போகிறேன். இதை நான் வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கவரை விட்டு எடுத்தாச்சு. இது லகடாங் மஞ்சள். இவங்க ரொம்ப குட்டி தான் இது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். 3 இது இருந்தது, 3 பீச்சு. இதில் பார்த்திங்கன்னா 2 முளைப்பு வந்திருக்கு. இதில் பாருங்கள் முளைப்பு எதுவும் வரல. இது வந்து அநேகமாக வந்து வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எல்லாம் இதாகிடுச்சு. அதே போல் பாருங்கள் மா இஞ்சி. மா இஞ்சியில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு 5-6 இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 இது நல்லா முளைப்பு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 4 இது வந்து நல்லா அருமையாக முளைப்பு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இது வச்சோம்னா அநேகமாக வந்து தை மாதம் அறுவடை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே இது பார்த்தா அறுவடை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள் விரலி மஞ்சள். விரலி மஞ்சளும் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஆனால் இது வந்து முளைப்பு வராமலே நட்டு வச்சுருந்தா நிறைய நல்லா வளர்ந்துருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் மண் இல்லாததுனால நம்ம நட முடியல. அதனால நம்ம அதை பத்திரப்படுத்தி பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தோம். எல்லாமே வந்திருக்கு. அது அதில் எதுவும் வரல. அதே போல் பார்த்திங்கன்னா இது வந்து சேனக்கிழங்கு பிடிக்காரன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், முளைப்பு வருதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் இது ஆனால் இது வரலும் வரல, முளைப்பு எதுவும் இல்லை, ஒரு சின்ன முளைப்பு கூட இல்லை. ஆனால் லைட்டாக இப்போ தான் முளைப்பு விட்ருக்குங்க பாருங்களேன். இதை இப்போ நட போகிறோம் பாருங்கள். பாருங்கள் வச்சாச்சு. அடுத்தது மண் போட்டு மூடுறது தான் பாக்கி. மா இஞ்சி 2 வச்சுருக்கேன். இது வந்து பழக்கூடை, பழ ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா 1 தான் வச்சுருக்கேன். விரலி மஞ்சள் வந்து பெருசாக இருக்கிறதுனால 1 வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.